Hi friends, welcome to Megala Designer. வந்து நிறைய தோழிகள் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடில் வந்து கிளாத் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அது எப்படி எந்த அளவுகள் இருந்தது, அதாவது ஒரு இன்ச் ஒரு இன்ச்சுக்கு மேலே அளவுகள் வந்து நமக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா பண்ணலாம், அந்த அளவுகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பிகினர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதை வந்து ஏற்கனவே நம்ம வந்து நான் ஷார்ட்ஸ்லேயும் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதிகமாக டவுட் கேட்கறதுனால சரி இதை வந்து விளக்கமாக ஒரு பெரிய வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இந்த சைடு ஜாயின்ல வந்து மேலேயும் கீழே இருக்கிறதுனால ஏகப்பட்ட சந்தேகங்கள் வருது. சரி அதுக்கு வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி சைடு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வந்தது அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயம் ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அல்லது நீங்கள் இன்னும் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ப்ளவுஸு சம்மந்தப்பட்ட விஷயத்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Blouse
கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடுப்புடைய ஓரப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வரும். அதாவது முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் உண்டான அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் வரும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரே அளவில் ரவுண்டாக மேலேயும் கீழே இல்லாமல் பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஒரே அளவில் வரும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கையுடைய சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து மேலே கீழே இல்லாமல் ஒரே அளவில் வருது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த இடுப்புல இருந்து அதாவது இந்த பட்டியுடைய உயரத்துல இருந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரே மாதிரி வர்றதில்ல, மேலையும் கீழையுமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தாங்க. அது எதனால வருது, அதே மாதிரி வந்தா நம்ம எப்படி சரி பண்ணலாங்கிறத பாத்திரலாம் வாங்க. இப்போ வந்து இந்த பிளவுஸுடைய உள் பக்கத்தை அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உள் சைடை தான் பிளவுஸில் வந்து உல்டாவாக திருப்பி வச்சுருக்கேன்.
இப்போ திருப்பி வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம வந்து இது வந்து பட்டியுடைய ஜாயிண்டு, இது வந்து ஆம் பகுதியுடைய ஜாயிண்டு இல்லைங்களா. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடைசி இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த தான் நம்ம வந்து டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து ப்ளவுஸுக்கு கட் பண்ணும்போது மார்க் பண்ணுவோம். அப்போ இந்த அளவு பண்ணும்போது நமக்கு வந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக இந்த வளைவு வருது இல்லைங்களா, இந்த வளைவில் வந்து ஒரு சில டைம் நம்ம வந்து துணி மடித்து போடுறது இல்லையோ அல்லது இந்த நீளத்தை நம்ம வந்து அளவு எடுக்கும்போது வந்து கண்டிப்பாக கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் கால் இன்ச் ஆஃப் இன்ச் அந்த மாதிரி வந்து மேலேயும் கீழேயும் துணி வந்து வர்றதுக்கு ரொம்பவுமே வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சென்டரில் வந்து இப்போ இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாயிண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் இருக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதாவது ஒரு பாயிண்ட்ல இருந்து கால் இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி இப்படி கிராஸாக நம்ம வந்து வளைச்சு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கால் இன்ச்சுக்குள்ளே இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவே வந்து ஒரு ஆஃப் இன்ச் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டுக்கு நேராக ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி ஒரு ஆஃப் இன்ச் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த இடத்துல ரெட்டையாக மடிச்சு பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெட்டையாக மடித்ததில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அப்படியே கிராஸாக நம்ம கொண்டு வந்துடலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆம் பகுதியுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச் உள்ளேயே நம்ம வந்து முடிச்சுக்கணும். அதாவது மூணு இன்ச்லேருந்து மூன்றரை இன்ச் வரைக்கும் தான் இந்த நீளத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். அதுக்கு மேலே நீங்கள் இந்த சைடு டக்கை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கப்புடைய ஷேஃப்க்கு வந்து கிளாத் இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி டக்கு பிடிக்கிறது பெரிய அளவில், அதாவது நாலு இன்ச்சுக்கு மேலே நம்ம கொண்டு வந்து டக்கு பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு இந்த கப் ஷேப்புக்கு இருக்கிற கிளாத்தை வந்து இப்படி இழுத்து பிடிக்கும்போது கப் ஷேப் வந்து நமக்கு அமுந்த மாதிரியும் ப்ரெஸ்ட் வந்து நமக்கு அமுத்திட்டு இருக்க மாதிரி கப்பு உடைய ஷேப் வந்து கிடைக்காது. அதனால தான் இந்த நீளம் வந்து நமக்கு டக்கு பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்லேருந்து மூன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக டக்கு பிடிச்சு அந்த கிளாத்தை சரி பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஆஃப் இன்ச்சுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த ஆம் பகுதியில் கிளாத் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ண ஒரு கிளாத்தை வச்சு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு பாயிண்ட்லேருந்து கால் இன்ச் அளவு வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இப்படி மார்க் பண்ணி கிராஸாக நம்ம வந்து கட் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம வந்து இந்த சென்டரில் நம்ம ஆம் பகுதியுடைய சென்டரில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த டாட்டுடைய இடம் வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக கட் பண்ணிடக்கூடாது. இந்த இடத்து வரைக்கும் இப்படி நம்ம வளைச்சி இந்த அதாவது இந்த கிளாத் வந்து நமக்கு பேக் சைடோட ஃப்ரண்ட் சைடு கிளாத் வந்து பெருசாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம இப்படி ஏதாவது வளைச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு போடுற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஊக்கு போடுற இடத்துல இருந்து கரெக்டாக இந்த ஆம் பகுதியில் வந்து இந்த இடத்துல நம்ம டக்கு ஸ்டிச் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இருந்து இந்த ஊக்கு மாட்டுற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நமக்கு வந்து இழுத்துட்டு டைட்டாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த இடம் சுருக்கம் அடிக்கும். அதே ஆம் பகுதியில் கையுடைய பகுதி இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நமக்கு இழுத்துட்டு இந்த இந்த இடத்துல கைப்பகுதி வரும் இல்லைங்களா, இந்த இடத்துல வர்ற கிளாத்தை வந்து முன் பக்கமாக நமக்கு வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் இல்லாமல் போயிடும். நம்ம நினைப்போம் ஒரு பாயிண்ட் கால் இன்ச்சு தானே அப்படின்ட்டு, அந்த அளவு நமக்கு கிளாத்து கம்மியாகுது அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த சுருக்கம் அடிக்கிற பிரச்சனை, ஊக்கு மாட்டுற இடத்துல டைட்டாக இருக்கிற பிரச்சனை எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். அதனால ஒரு பாயிண்ட்ல இருந்து ஒரு கால் இன்ச்சுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுவும் வந்து நம்ம இப்படியே கிராஸ் பண்ணிடணும். இந்த ஆம் பகுதியுடைய டாட் நம்ம பிடிக்கிற இடம் வரைக்கும் வரக்கூடாது. கரெக்டாக நம்ம இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துக்குள்ளேயே நம்ம வந்து இப்படி முடிச்சிடணும். ஜாயிண்ட் வைக்கிற இடத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சுக்குள்ளேயே இந்த மாதிரி கிராஸாக வளைச்சி கட் பண்ணிடணும். ஆஃப் இன்ச் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த சென்டர் டாட்டுக்கு நேராக ஒரு மூணு இன்ச்லேருந்து மூன்றரை இன்ச் வரைக்கும் இப்படி ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து டக்கு பிடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க ஒரு இன்ச் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் நம்ம என்ன அளவுல இருந்து நம்ம இந்த சைடு அளவை நம்ம மார்க் பண்ணுமோ அந்த அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக இந்த லாஸ்ட் வந்து கரெக்டான அளவில் இருக்காங்கிறத இப்படி செக் பண்ணணும். அடுத்ததாக வந்து இந்த ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, ஜாயிண்ட் ஸ்டிச் பண்ணுற இடத்தையும் நம்ம வந்து கரெக்டாக டேப்பை வச்சு, அதாவது ஸ்டிச்சிங்க்கு கால் இன்ச்சு பட்டி இடத்துலையும் ஆம் பகுதியிலையும் ஸ்டிச்சிங்க்கு ஒரு கால் இன்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆஃப் இன்ச்சு நம்ம ஆட் பண்ணி தான் இந்த இடத்துல கரெக்டாக நம்ம வந்து அதாவது ஜாயிண்ட் ஸ்டிச்சிங் எக்ஸ்ட்ரா துணி இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வரைக்குமே வந்து கிளாத் நமக்கு எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம எடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸும் கட்டிங் பண்ணுற துணியும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படி பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிரும் நம்ம கட்டிங் பண்ணுற கிளாத்தில் வந்து இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு இடத்துல ஒரு இன்ச் வருது அப்படின்னா இந்த ஒரு இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிட்டு கரெக்டாக இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸாக டேப்போ அல்லது ஸ்கேலோ நம்ம வச்சுக்கணும். ரொம்பவும் நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுக்கு நம்ம இப்படி மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த மார்க்கிங்க்கு உள்பக்கமாக வந்துடக்கூடாது. வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த நீளம் வந்து பாதிக்கும். இந்த நீளம் கம்மியாயிருச்சு அப்படிங்கும்போது நமக்கு ப்ரெஸ்ட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி கப்புடைய பாயிண்ட்டு நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் இந்த பாயிண்ட்டுக்கு முன்னதாகவே நம்ம வந்து டேப்பை வந்து இந்த மாதிரி லைட்டாக கிராஸாக இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. ஒரு இன்ச்சுக்கு மேலேயும் ஒரு இன்ச்சு அதிகமாக வருது அப்படிங்கும்போது இந்த மாதிரி கிராஸாக நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி கிராஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணிட்டு பட்டியை வந்து ஜாயிண்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல, அதாவது பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துல நமக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒரே மாதிரி வரும். ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பழகிற பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி சைடு ஜாயிண்டில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வர்ற இடத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து சைடு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சரியான அளவில் இருக்கும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.